அனைவருக்கும் மந்திர வணக்கம். இது Uru Manthrigam யூடியூப் சேனல். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு அருமையான பதிவு. அதர்வண வேத மூலிகை பூஜை ஒன்று நான் சொல்ல போகிறேன். கடன் பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது, தொழிலில் நஷ்டமாயிட்டே இருக்குது. எவ்வளவு சம்பாரித்தாலும் மருத்துவ செலவு அல்லது வேறு ஏதாவது காரணத்தினால விரைய செலவு நடக்குது. நகை அடமானம் வச்சுட்டு வட்டி கட்ட முடியாத ஒரு சூழல் அல்லது வட்டி மட்டுமே கட்டியிருக்கக்கூடிய ஒரு சூழல். எந்த விதமான அடமான கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த எல்லா பிரச்சனையும் நீங்கிறதுக்கு ஒரு பூஜை. இந்த பூஜையை முழு பக்தியோடு கரெக்டாக நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாற்றம் நடந்தே தீரும். ஒருத்தருக்கு கூட தோல்விங்கிறது இருக்காது. அந்த அளவுக்கு இந்த பூஜையை அனுபவத்தில் நான் செய்து பலன் கண்ட ஒரு பூஜையை தான் இப்போ உங்களோட நான் பேச போகிறேன். இது மாந்திரீக அதர்வண வேத பூஜை. சரிங்களா? பூஜைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு தகவல். மாந்திரிக கலை ரொம்ப புனிதமான ஒரு கலைங்க. இந்த புனிதமான கலையை முறைப்படி நீங்கள் கற்றுக்கொண்டால் நிச்சயம் மாந்திரிகத்தில் உங்கள் முன்னேற்றத்திற்கு பல விஷயங்கள் இருக்குது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். தற்பொழுது வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள விருப்பம்னா வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். அல்லது வேறு எந்த ஒரு தெய்வத்தையினாலும் முறைப்படி உபாசனை எடுத்துக்க ஆசைப்படுறீங்களா, வாட்ஸ்அப் மூலமாகவே தாராளமாக உபாசனை எடுத்துக்கலாம். விவரம் தெரிந்து கொள்ள டிஸ்பிளேல இருக்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு பூஜையை சொல்கிறேன். இது வந்து ஒரு ஏழு மூலிகைகளை வச்சு செய்யணும். முதல்ல அந்த மூலிகைகளோட பேரை சொல்லிடுறேன், எழுதிக்கோங்க. எல்லாமே கிடைக்கக்கூடிய மூலிகை தான். குப்பை மேனி, அழுகண்ணி, சிறுமுன்னை, புறவொட்டி, எருக்கஞ்செடி, சிறியானங்கை, உள்ளொட்டி. இந்த ஏழு மூலிகையும் வாங்கிக்கோங்க. மீண்டும் பேர் சொல்கிறேன். குப்பை மேனி, அழுகண்ணி, சிறுமுன்னை, புறவொட்டி, எருக்கஞ்செடி, சிறியானங்கை மற்றும் உள்ளொட்டி. இந்த ஏழுமே ஆகர்ஷ்ண மூலிகைகள். இந்த ஆகர்ஷ்ண மூலிகைகளை வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. இதை ஒரு பௌர்ணமி நாளில் இந்த ஆகர்ஷ்ண மூலிகை எல்லாத்தையுமே முறைப்படி நீங்கள் தூபமாக்கி கொள்ளுங்கள். அதாவது பொடியாக்கி வச்சுக்கோங்க. இது எல்லாமே பொடியாக்கி வச்சுக்கோங்க. இல்லை பொடியாக கிடைச்சாலும் வாங்குறதுனாலும் வாங்கிக்கோங்க, உங்கள் விருப்பம் தான். இப்படி நீங்கள் பொடியாக அதை வச்சுட்டு ஒரு பௌர்ணமி நாள், அந்த பௌர்ணமி நாளில் குரு ஹோரையில் ஒரு புது மண் சட்டி எடுத்துக்கோங்க. மண் சட்டியும் முன்னமே வாங்கி வச்சுருங்க. ஒரு சின்னதாக புதிய மண் சட்டி ஒன்று வாங்கி இந்த ஏழு மூலிகைகளை பொடியாக்கி வச்சுருக்கீங்களா, அந்த ஏழையுமே அந்த மண் சட்டிக்குள்ளே போட்டு அந்த மண் சட்டியினுடைய கழுத்து பகுதியை பச்சை நிற துணி கொண்டு மூடி மஞ்சள் நிற நூல் கொண்டு அதனுடைய கழுத்து பகுதியை கட்ட வேணும். இது எல்லாமே பௌர்ணமி நாளில் குரு ஹோரையிலே செஞ்சு முடிச்சிடணும். கட்டி முடித்த பிறகு இந்த பானையை பூமிக்குள்ள புதைச்சி வைக்கணும் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம். ஒருவேளை பூமிக்குள்ள புதைச்சி வைக்க உங்களுக்கு இடம் இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டிலேயே வெளிச்சம் படாத ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. நாற்பத்தெட்டு மணி நேரம் இந்த மண்பானைக்கு வெளிச்சம் படக்கூடாது. அதை பூமிக்குள்ளே புதைச்சி வைக்கலாம், அல்லது வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு பகுதியில் இருட்டான பகுதியில் நாற்பத்தெட்டு மணி நேரம் வச்சுட்டு நாற்பத்தெட்டு மணி நேரம் முடிஞ்சோன்னா அதை எடுத்து பூஜை அறையில் ஒரு சிறிய தட்டில் சிகப்பு துணி பரப்பி அதுக்கு மேலே பச்சரிசி போட்டு இந்த குடுவையை வச்சிருங்க. இவ்வளவுதான். இதை நீங்கள் தயார் பண்ணி வச்சுட்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் நான் சொல்கிற மந்திரம் சொல்லி, அதாவது ஒரு மண்டலம் இந்த குடுவைக்கு நீங்கள் பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக சொல்லுகின்றேன், எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். என்ன மந்திரம் சொல்லணும் தெரியுமா? ஓம் கணபதியே நமக அப்படின்னு இருபத்தி ஏழு முறை சொல்லி முதல்ல பூஜை பண்ணணும். அதன் பிறகு ஓம் ஐம் குபேராய நமக, இந்த ரெண்டு மந்திரத்தையும் எழுதி வச்சுக்கோங்க. குடுவையை தயார் பண்ணி நாற்பத்தெட்டு மணி நேரம் இருளில் வச்சு உயிர் கொடுத்து அடுத்த நாளே அதை எடுத்து பூஜை அறையில் வச்சுட்டு அன்னையிலேருந்து நீங்கள் பூஜை ஆரம்பிக்கலாம். அல்லது எப்போ உங்களுக்கு சௌகரியமாக இருக்கோ அப்போ கூட பூஜை ஆரம்பிச்சுக்கோங்க. பூஜை ஆரம்பித்து நாற்பத்தெட்டு நாட்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு இந்த குடுவைக்கு முன்னால் தீபம் ஏற்றி, இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது தயாரிப்பான மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள். அல்லது நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஒரு டம்ளர் பால் அல்லது ஒரு டம்ளர் தண்ணீரை நெய்வேத்தியமாக வைத்து இந்த ரெண்டு மந்திரத்தையும் இருபத்தி ஏழு முறை இருபத்தி ஏழு முறை சொல்லி பூஜை பண்ணுங்க. இந்த நாற்பத்தெட்டு நாள் உங்களுக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. காலையில் மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணிட்டு அதன் பிறகு உங்கள் வழக்கம் போல் செஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த நாள் காலையில் குளிச்சுட்டு நீங்கள் பூஜையை செய்யலாம். எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஒருவேளை இந்த பூஜையை செய்யக்கூடிய நீங்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா மாதவிலக்கு தொந்தரவு வரக்கூடிய அந்த ஐந்து நாட்கள் பூஜை செய்ய வேண்டாம். அதன் பிறகு இந்த பூஜையை கண்டினியூ பண்ணிக்கலாம். நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் பூஜை செய்து முடித்ததும் அந்த குடுவையை உங்கள் வீட்டு பீரோல வச்சிருங்க, அல்லது பூஜை அறையிலே வச்சு கூட வணங்குங்க. நிச்சயமா சொல்றேன், நல்ல மாற்றம் ஏற்படும். நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில் இது சாத்தியம். இந்த அற்புதமான மூலிகை அதர்வண வேத பூஜையை செய்து பணப்பிரச்சனை நீங்கி மகிழ்ச்சியோடு வாழுங்கள். இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மாந்திரிகத்தினுடைய நிறைய பரிகார பூஜைகள் இனி வரும் நாட்கள் சொல்லப்படும். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மாக்காளியே நமக.